எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Exclusive என்று ரோஹிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில இருக்கிறது. இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில சூரியன் இருக்கும்போது மழை பெய்கிறது ஒவ்வொரு வருடமும். இது இயற்கை. இது ரோஹிணி நட்சத்திரம் தரக்கூடிய அமைப்பு. செய்திகளில் பார்த்தேன், டெல்லியில் இடி மின்னலுடன் மழை 5 ஜூன் 2024. மும்பையில் குழந்தைகள் மழையிலே உல்லாசம். இது 5 ஜூன் 2024. அது மட்டுமல்ல, சென்னையிலும் மழை பெய்து வெள்ளம் சாலைகளிலே தங்கக்கூடிய தேங்கக்கூடிய அளவிற்கு ஒரு மழை. இது ரோஹிணி நட்சத்திரம் கடலின் மீது வரும்போது சூரியனும் அந்த ரோஹிணி நட்சத்திரத்தை நெருங்கி இருக்கும் போது ஒவ்வொரு ஆண்டும் இப்படி மழை பெய்யும். இதுதான் இயற்கை. அதாவது ரோஹிணி நட்சத்திரத்தை பற்றி தொடர்ந்து பதிவிலே சொல்கின்றேன். ஆச்சரியம், ஆனால் உண்மை. இயற்கை எப்படி வேலை செய்கிறது என்று ஒரு எத்தனையோ பல பல ஆயிரம் லட்சம் கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூமியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு ஆண்டும் மழை மேகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. இப்படி பல செய்திகள் நான் ட்விட்டர் வலைதளங்களிலே பார்க்கும்போது ஜூன் மாதம் 1 என்றாலே ஏன் பருவமழை தொடக்க காலம் என்று சொல்லப்படுகிறது இந்தியாவிலே என்றால், இந்த படத்திலே நீங்கள் பார்க்கலாம். இந்த அல்டர்பெரான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் தான் தமிழிலே நாம் ரோஹிணி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் சூரியனை போல் 44 மடங்கு பெரியது. இந்த படத்திலே சூரியனும் ரோஹிணியையும் ஒரு சைஸ் கம்பேரிசன், அளவு ஒப்புமைக்காக தரப்பட்டுள்ளது. இந்த படத்தில் ஒரே ஒரு சின்ன புள்ளியாய் துவங்குகிறது அல்லவா, அதுதான் நம்முடைய மொத்த சூரிய குடும்பம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தது ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, அதுக்கு அடுத்தது அதற்கு அடுத்தது என்று நட்சத்திரங்கள் தொடர்ந்து இருக்கிறது. அதிலே ஒரு சிறிய, அதாவது கீழ் வரிசையிலே பார்த்தீர்கள் என்றால் அதுதான் அல்டர்பெரான். இதுதான் ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய அளவு. இது அளவினுடைய ஒப்புகைக்காக தரப்பட்டிருக்கிறது. இந்த ரிஷப மாசத்தில், அதாவது ரிஷபத்திலே சூரியன் இருக்கக்கூடிய மாசத்திலே ரோஹிணி நட்சத்திரத்தின் காரணமாக மழை, ரோஹிணியிலே அந்த சூரியன் வரக்கூடிய அமைப்பிலே மழை துவங்கும். ஒவ்வொரு வருடமும் இதுதான் கணக்கு. காரணம், அது தண்ணிக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது ரோஹிணி என்றாலே சந்திரனுடைய அம்சம் பெற்ற நட்சத்திரம் என்று அதனால்தான் சொல்லப்படுகிறது. சந்திரன் நீரினுடைய ஒரு அம்சம். அது மட்டுமல்ல, இந்த அல்டர்பெரான் 65 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது சாதாரண நட்சத்திரமா? இல்லை, அது சூரிய குடும்பத்தை விட மிகப்பெரிய ஒரு குடும்பத்தை கொண்டது. ஆகையினால் அங்கும் ஈரேழு லோகங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, இது ஒரு லோகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அத்தோடு அதாவது அல்டர்பெரான் என்று சொல்லக்கூடிய ரோஹிணியை விட பெரிதாக காட்டப்பட்டிருப்பது பீட்டல் ஜூஸ். அது திருவாதிரை நட்சத்திரம். அது கிட்டத்தட்ட 750 ஒளியாண்டுகள் என்று சொல்லலாம். அவ்வளவு தொலைவிலே இருக்கிறது. அடுத்தது அன்டாரிஸ். இது என்னவென்றால் கேட்டை நட்சத்திரம். அப்போது அது எவ்வளவு பெரிய நட்சத்திரம் என்று பாருங்கள். நமக்கு வானத்திலே பார்க்கும்போது ஒரு புள்ளி போன்று மின்னிக் கொண்டிருந்தாலும் அந்த தொலைவின் காரணமாக நமக்கு அவ்வளவு சிறியதாய் தெரிகிறது. இவை அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களிலே தாக்கம் ஏற்படுத்தும். நீரின் அம்சம், தத்துவம், சந்திரனுடைய வடிவம், சந்திரனுடைய தாக்கம், சந்திரனுக்கான நட்சத்திரம் என்று ரோஹிணியை சொல்கின்றோம். அது மழையை உருவாக்கக்கூடிய சுபிட்ச செழிப்பு தரக்கூடிய நீரை பூமிக்கு பல நிலைகளிலே தரக்கூடிய அமைப்பு. கடலின் மீது எப்போது இந்த ஜூன் மாதத்திலே அந்த நட்சத்திரம் கடலின் மீது மின்னுகிறதோ அப்போது மழை மேகங்கள் உருவாகி மழை பெய்யும். நீங்கள் படத்திலே காண்பது இந்த நட்சத்திரத்தினுடைய சூரிய குடும்பம் போன்று அதனுடைய குடும்பம். இந்த அல்டர்பெரான் என்று சொல்வதுதான் ரோஹிணி. அல்டர்பெரான் என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்ப்போம். அல்டர்பரான் என்றால் தொடர்வது என்று பொருள். இது ஒரு அரபிக் பெயர். அரபிக் பெயர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், அரபியர்கள் தான் ஆரம்பத்திலே பல நட்சத்திரங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். வேத ஜோதிடம் என்று நாம் சொல்லிக் கொண்டாலும் கூட அந்த நட்சத்திரங்களை அழகாக குறிப்பெடுத்து அல்மனாக் என்று ஒரு விஷயத்தை உருவாக்கி அதிலே ஒவ்வொரு நட்சத்திரமும் எந்த நேரத்திலே உதிக்கும் என்றெல்லாம் கணக்குகளை தந்திருந்து அதன் பின்பு அதிலிருந்து ரிஃபைண்டாக மிக துல்லியமாக இந்த 65 ஒளியாண்டுகள், அதாவது ஒளியினுடைய வேகத்திலே நாம் பயணப்பட்டால் ஒளி எவ்வளவு வேகமாக பயணப்படும் தெரியுமா? ஒளி நீங்கள் ஒரு செகண்டுக்கு பூமியை 7.5 மடங்கு சுற்றி வந்து விடும். அதுதான் ஒரு ஒளியினுடைய வேகம். அந்த வேகத்திலே 65 ஆண்டுகள் பயணப்பட்டால்தான் அல்டர்பெரானை நெருங்க முடியும் என்று கணக்குகள் சொல்கிறது. ஆனால் அந்த நட்சத்திரத்தினுடைய பயணம், பயணத் தொலைவு, அது பூமியின் மீது இருக்கக்கூடிய தாக்கத்தை வேத ஜோதிடம் என்பது கணக்கு போட்டு தந்திருக்கிறது. கணக்கு என்றாலே அது அறிவியல். ஒவ்வொரு இடத்திலும் அது ஒவ்வொரு விஷயத்தை தாக்கும். அதாவது தாக்கும் என்றால் பாதிக்கும். இந்த அல்டர்பெரான் ரோஹிணி நட்சத்திரம், நாம் ரோஹிணி என்று சொல்கின்றோம். ரோஹிணி என்றால் செம்மை நிறத்தை குறிக்கிறது. செம்மையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அது செம்மையை குறிக்கிறது, சிவப்பை குறிக்கிறது. வானத்திலே ரோஹிணி சிவப்பாக தெரியும்.
ஆல்டர்பெரான் தொடர்வது, அதாவது தொடர்ந்து இருப்பது என்று ஏன் சொன்னார்கள் தெரியுமா? இந்த படத்திலே பார்த்தீர்கள் என்றால் பிளேடஸ் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திர கூட்டத்திற்கு பின்பாக தொடர்ந்து இது இருப்பதன் காரணமாக தொடர்ந்து இருக்கிறது என்று ஆல்டர்பெரான் என்று சொன்னார்கள். அதன் பின்பு ஆரியான் கூட்டம். இதில் தான் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறது. புனர்பூசம் போலக்ஸ் என்று சொல்லக்கூடியது ஆங்கிலத்திலே. இப்படி பல நட்சத்திரங்களுக்கும் பெயரை அரபியர்கள் ஏற்கனவே வைத்து அதன் பின்பு அதற்கான கணக்கு குறிப்புகளோடு துல்லியமாக வேத ஜோதிடம் சொல்கிறது. இந்த படத்திலே சந்திரன், பூமி, அதன் பின்பு குரு எவ்வளவு பெருசு என்று பார்க்கிறோம். குரு அதாவது வியாழன் கோள், பூமி சின்னூண்டாக மிகச் சிறியதாக தெரிகிறது. அதன் பின்பு எவ்வளவு பெரியதாக இந்த வியாழன் தெரிகிறது பாருங்கள். அதே போல இந்த வியாழனுக்கும் சூரியனுக்கும் உள்ள ஒப்புமை, அப்போது சூரியன் எவ்வளவு பெரியது, சூரியன் பாருங்கள் புள்ளி போல் ஆகிவிடுகிறது. அல்டர்பெரான் 44 மடங்கு பெரிதாக இருக்கிறது. அதனுடைய ஒளியும் மிக 500 மடங்கிற்கு மேல் வெளிச்சமானது. அதாவது சூரியனை விட அவ்வளவு ஒளி ஆற்றல் பொருந்தியது. எப்படி சூரிய குடும்பத்திலே நெப்டியூன், புளூட்டோ எல்லாம் இருக்கிறதோ அதே போன்று நீங்கள் படத்திலே காண்பது இந்த அல்டர்பெரான் குடும்பத்திலே இருக்கக்கூடியது ரோஹிணி. இது ஒரு, அதாவது ஈரேழு லோகம் என்று சொல்வார்களே, அதிலே ஒன்றென்று கருதுங்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா? ஏனென்றால் அந்த காலத்தில் சொல்வதெல்லாம் ஏதோ பொய், ஏதோ பித்தலாட்டம், ஏதோ கணக்கு பிணக்கு என்றெல்லாம் சொல்கிறார்கள். வாயேஜர் என்ற ஒரு விண் ஊர்தியை, விண்கலனை அமெரிக்கா அனுப்பியது நாசா. இது சூரிய குடும்பத்தை தாண்டி, அது டெர்மினல் ஷாக் என்று சொல்வார்கள். நம் வேத ஜோதிடத்துல விரஜா நதி என்போம். அதை இப்போது ஊர்ட் கிளவுட் என்று பெயர் வைத்திருக்கிறது நாசா. இந்த ஊட் கிளவுடை இவர்கள் இப்போதுதான் இருக்கிறது என்று யூகிக்கிறார்கள். ஆனால் வேத ஜோதிடத்திலே ஒரு மனிதன் இறந்தால் இந்த விரஜா நதியை கடந்தால்தான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதங்களை அல்லது சிவலோக பிராப்தி எல்லாம் சொல்வார்கள், அது அடைய முடியும் என்பார்கள். அப்படி என்றால் இது எப்படி தெரிந்திருக்கிறது என்பது ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி தரக்கூடிய அற்புதம்தான். ஆனால் அந்த வாயேஜர் இந்த அல்டர்பெரான் ரோஹிணி வழியாக சென்று படங்களை அனுப்பும் என்றால் 2003 அதனுடைய தொலை தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி கிடைக்கிறது. ஆனால் எளிய முறையிலே ஜோதிடம் பயின்ற என்னால் இன்னும் 2000 வருடங்களுக்கு பின் இந்த அல்டர்பெரான் எங்கு எந்த நட்சத்திர, இந்த நட்சத்திரத்திற்கு முன் பின் எந்த கிரகங்கள் எல்லாம் பயணப்படும் என்று கணக்கு சொல்ல முடியும். அப்படி ஒரு ஜோதிட கணக்கு இந்த பூமியிலே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்டர்பெரான் சூரியனை விட 44 மடங்கு மிக பெரியது. பூமி, இது ஒப்புமை கணக்குக்குத்தான். பூமியினுடைய சுற்றளவு, அதற்கு அடுத்தது அல்டர்பெரான் அதற் பக்கத்திலே வைத்து அல்டர்பெரானில ஏ என்ற நட்சத்திரம், அல்டர்பெரானில பி என்றது. அதே போல் அல்டர்பெரானிலே நம்ம எதை முழுமையாக பார்க்கிறோமோ அது மிக பெரிதாக இருக்கிறது. ஆகையினால் அல்டர்பெரான் அதாவது ரோஹிணி என்பது ஒரு குடும்பம்.
டிசம்பர் 2017 நம் சந்திரன் முழுவதுமாக அக்குல்ட், அதாவது ஒரு கிரகணத்தை ஏற்படுத்தியது ரோஹிணியோடு. அது போன்ற நேரங்களிலே அடைமழை அல்லது அந்த மழை மிகப்பெரியதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் அக்டோபர் 18 2016 ஒரு அக்குல்ட், அதாவது சந்திரன் கிட்டத்தட்ட அந்த ரோஹிணியை மறைத்து சென்றது. ஆனால் அந்த நேரத்தில் சூரியன் ரிஷபத்தில் இல்லை. சூரியன் ரிஷபத்தில் இருக்கும் போது ரோஹிணி நட்சத்திரம் கடலின் மீது, அது எந்த கடலாக இருந்தாலும் சரி, கடலின் மீது பயணப்படும் போது மேகம் உருவாகி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் மழை பெய்யும். அதேபோல் அடுத்த பதிவிலே, ஏற்கனவே பதிவு ஒரு வருடம் 2 வருடத்திற்கு முன்பே தந்திருக்கின்றேன், திருவாதிரைக்கும் மழைக்கும் உள்ள சம்பந்தத்தையும் அதை வைத்து அடைமழை பெய்யும் என்ற நான் தந்த பதிவு சென்னையிலே மிகப்பெரிய மழை அப்போது பெய்தது. மழை பெய்வதற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே அந்த பதிவை நான் 2022 தந்திருந்தேன். ஆகையினால இது இயற்கை தரக்கூடிய அற்புதம். இதை நாம் கணக்காக கணித்து வைத்திருக்கிறோம். வைகாசி சூரியன் அப்போது ரோஹிணி கடலின் மீது இருக்கும்போது மழை உருவாகும், விதை விதைக்கலாம், நிலத்தை உழலாம், உணவிற்கான வேலையெல்லாம் துவங்கலாம். உணவு தயார் செய்வது என்பது என்ன? பயிர் தொழில். மற்றவர் சேட்டலைட் செயற்கைக்கோள் வைத்து மழை சொல்லட்டும், நாம் ஏற்கனவே முன்னோர் தந்த கணக்குகளை வைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இயற்கையோடு விஞ்ஞானமும் தேவைதான். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற துல்லியமான மற்றும் விஞ்ஞான அறிவியல் மற்றும் ஆன்மீக கருத்துகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.